வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம நின்றுருக்க ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பத்துலேருந்து கம்பம் பைபாஸை இணைக்கக்கூடிய சாலை. இந்த சாலைக்கு வந்து இபி ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏகலூத்து ரோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுக்குத்து புளியாமரத்துலேருந்து கம்பம் பைபாஸை இணைக்கக்கூடிய ஒரு சாலை. இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகள்லாம் பயங்கரமாக கொட்டி போட்டு கொட்டி வச்சுருக்காங்க. இது ஏன் இப்படி கொண்டு வந்து கொட்டுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அதாவது நகராட்சி நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி கண்ட இடங்களில் குப்பை கொட்டுறவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஃபைன் விதிக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குப்பை கொட்டி வைக்கிறதுனால நோய் தொற்று அபாயம், அப்புறம் வந்து பல நெகட்டிவான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ குப்பை நிறைய கொட்டி கிடக்கும் பாருங்கள். கீழே ஒரு வாய்க்கால் மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ அது வந்து இப்போ மழைக்காலங்களில் தண்ணீர் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கால் வழியாக அந்த தண்ணீர் வந்து கீழே போக முடியாது. ஏன்னா குப்பைகளால் வந்து நிறைஞ்சிருக்கு இந்த ஏரியா. அப்படின்னப்ப அந்த குப்பைகள் அந்த அடைபட்டிருக்க கூடியதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காண்டி அதுக்காக ஒரு நிதி ஒதுக்கி செலவுக்கு மேலே செலவு தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்கே தவிர பாருங்க எவ்வளோ குப்பைகள் கொட்டி வச்சுருக்காங்க. கம்பம் நகராட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு சிறந்த நகராட்சி விருது வாங்கின நகராட்சி. ஆனால் இப்போ அந்த நகராட்சியினுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த இடத்துல மட்டும் இல்லை, இன்னும் பல இடங்கள்ல இந்த மாதிரி குப்பைகள் வந்து கொட்டி கிடக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்கு. நம்மளுடைய கிரீன் எக்ஸ்பிரஸ் சேனலில் வந்து இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து போடலாம். இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னென்னா இந்த இடத்துல வந்து குப்பை கொட்டுறதை வந்து தடுக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த குப்பை அத்துமீறி குப்பை கொட்டுறவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்போதான் இந்த விஷயங்களை வந்து ஒழிக்க முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடோட சைடில் வந்து நிறைய குப்பைகள் கொட்டி கிடக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நான் வீடியோவில் போட்டது மட்டும் இல்லை, இதுக்கு மேலேயும் இன்னும் குப்பைகள் நிறைய இருக்கு. நம்மளுடைய கிரீன் எக்ஸ்பிரஸினுடைய இலக்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு வெளிச்ச மக்களுடைய வெளிச்சத்துக்கு கொண்டு போகிறது தான் நம்மளுடைய இலக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பயங்கரமாக தொடரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து ஆரம்பித்து சில தினங்கள் தான் ஆகுது. இனி போகிற காலங்களில் வந்து மக்களுக்காக நம்மளுடைய குரலாக ஒலிக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய எய்மா வச்சு இந்த சேனலை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நன்றி, வணக்கம். இன்னும் சுவாரஸ்யமான பல்வேறு தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.